சாலக்குடியில் நெற்றியில் காயத்துடன் சுற்றித் திரிந்து யானையை பிடித்தனர் சாலக்குடி வனத்துறையினர். சாலக்குடி அருகே வெற்றிலைப்பாறை பகுதியில் நெற்றியில் காயத்துடன் சுற்றித் திரிந்த யானைக்கு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வனத்துறையின் தலைமையில் கால்நடை மருத்துவர் டாக்டர் அருண் ஜக்காரியா தலைமையிலான கால்நடை மருத்துவ குழுவினர் காயமடைந்த யானைக்கு சிகிச்சை அளித்தனர். மேலும் யானையை இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். ஆனால் யானையானது காயத்தின் மேல் நீரை பீச்சி அடித்தும் மணலை அள்ளி போட்டதாலும் காயமானது பெரிதானது. இதனால் யானை வழி தாங்க முடியாமல் சுற்றித் திரிந்தது. இதனை உணர்ந்த சாலக்குடி வனத்துறையினர் மேல் சிகிச்சைக்காக கோடநாடு செல்ல யானையை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். முதல் கட்டமாக எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள கோடநாடு யானைகள் பயிற்சி மையத்தில் சிறப்பு கூண்டு கரோல் தயாரானது. கோடநாடு பயிற்சி மையத்திலிருந்து கோனி சுரேந்திரன், விக்ரம், குஞ்சு ஆகிய கும்கி யானைகள் கொண்டு வரப்பட்டு பத்தொன்பதாம் தேதி காலை ஐந்து மணி அளவில் யானையை பிடிக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. காலை ஏழு பதினைந்து மணி அளவில் யானைக்கு கால்நடை மருத்துவர் அருண் ஜக்காரியா தலைமையிலான கால்நடை மருத்துவ குழுவினர் மயக்க மருந்து செலுத்தினர். யானையானது மெதுவாக நடந்து சென்று தனது நண்பனான கணபதி அருகே நின்றது. சிறிது நேரம் கழித்து மயக்கமடைந்தது. யானை உடனடியாக மருத்துவ குழுவினர் யானைக்கு நெற்றியின் காயத்திற்கு மருந்து வைத்தனர். பின்னர் மூன்று கும்கி யானைகளை வைத்து லாரியில் ஏற்றினர் வனத்துறையினர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் திருச்சூர் ஃபைசல்.
വണ്ടി ഫ്രണ്ടിലേക്ക് ഇട്ട് വേണം. സജീർ വഴി അറിയാലോ ചോദിച്ചേ.